அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கான டிசம்பர் மாத கடைசி 25 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, கடந்த பல காலமாக பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. இந்த வருடம் ஆரம்பிச்சதுலேருந்து, அதாவது நடப்பாண்டான 2024வது வருடம் ஆரம்பித்த காலத்தில் இருந்தே இன்றைய தினம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு சிக்கல், ஏதேனும் பிரச்சனை, அடுக்கடுக்கான துயரங்கள், அடுக்கடுக்கான பிரச்சனைகளை அலைமோதி கொண்டு சந்தித்து கொண்டிருந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நமக்கு விடிவு காலத்தின் ஆரம்பமாக இருக்க பெறுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டையும் எதிர்நோக்கி நீங்கள் காத்து கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதமானது தனுசு ராசிக்காரர்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இருந்தாலும் அதாவது டிசம்பர் மாதத்தினுடைய 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது அவ்வளவாக உங்களுக்கு சாதகமான நிலைகளில் இல்லை. அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையுடன் செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. அதிலும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் அதை சேமிக்க முடியாத அளவிற்கு செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குங்க. உடல் நலத்துல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்க பெறலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை பார்த்தீங்க அப்படின்னா அதிகரித்து காணப்பட்டாலும் அவ்வப்போது சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், விவாதங்கள் எழத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு செயலுமே உடனடியாக முடியாம கால தாமதம் ஏற்பட்டு அதுக்கப்புறமா நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்க நல்ல வேலை கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்குரிய உழைப்பை நீங்க தர வேண்டியதாக அமையப்பெறுகிறது. தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெற தடைகள், தாமதங்கள் ஏற்பட்டு அதற்கு பிறகு நீங்க பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி எதிர்பார்த்த அளவு பணவரவு ஏற்பட்டாலும் செலவினங்கள் மற்றொரு புறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்க செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. ஒரு சிலருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஆரம்பிக்க ஆரம்பிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கடன் பிரச்சனை சற்று தலை தூக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உடல் நலத்துல சற்று கவனம் இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் செல்வது அவசியம். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி யாரிடமும் எந்தவித வாக்குறுதிகளையும் சிந்திக்காம யோசிக்காம கொடுக்க கூடாது. அது ரொம்ப ரொம்ப பிரச்சனையை ஏற்படுத்திடும், மிகப்பெரிய விளைவுக்கு அது உத்திடும். அப்படிங்கிறதுனால யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியையும் யோசிக்காம கொடுக்காதீங்க. உங்களால முடியும், அதுவும் நீங்க சொன்ன நேரத்துல முடியும் அப்படின்னா மட்டும் நீங்க கொடுக்கலாம். இல்லை பார்த்துக்கலாம், எதையாவது நம்ம ரெடி பண்ணிக்கலாம், இல்லை வரும்போது நம்ம அதை பத்தி யோசிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு குழப்பமான நிலையில யாருக்கும் எந்த ஒரு வாக்குறுதியையும் அளிக்காதீங்க. அதே மாதிரி பிறரிடம் பேசும்போது பொறுமையை கையாள்வது அவசியமான ஒன்றுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்கிறதுனால டென்ஷனும் கோபமும் உங்களுக்கு கூடவே அதிகரிக்க செய்யும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. பணியிடத்துல திட்டமிட்டு பணிகளை செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. சக ஊழியர்களை நம்பி பொறுப்பை ஒப்படைக்காம நீங்களே செய்யறதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கணும் அப்படின்னா இரவு பகலாக கடினமான உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதன் மூலமாக லாபத்தை உங்களால் அதிகரிக்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லலாம். புதிதாக தொழில் ஆரம்பிக்கவோ அல்லது விரிவுபடுத்தவோ இந்த காலம் ஒரு சிறந்த காலமாக இல்லை. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்த மாதம் நீங்கள் புதியதாக தொழிலோ அல்லது விரிவுபடுத்தக்கூடிய எண்ணத்தையோ நீங்கள் பண்ணலாம். இந்த காலத்தில் இந்த மாதத்தில் அதற்குரிய ஆலோசனைகளில் ஈடுபடலாம், அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் பண்ணலாமே தவிர முழுமையான ஒரு செயலில் நீங்கள் இறங்க வேண்டாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்கும். நம்பிக்கையும் தன்னம்பிக்கையுடனும் நீங்கள் செயலாற்றக்கூடிய வகையில் அமையப்பெறுவீங்க. எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் அதற்கு ஏற்றவாறு செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பட்ஜெட் போட்டு செலவை பண்ண பாருங்க. ஆடம்பர செலவுகளை முற்றிலுமாக குறைப்பது தான் உங்களுக்கு நன்மையை தருங்க. உடல் நலத்துல கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே மாதிரி குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். கடன் தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது சில அதிரடியான மாற்றங்கள் உருவாவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தோடு இக்காலம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கடந்த காலத்துல உங்களுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்களை நீங்க சந்தித்திருப்பீங்க. யார் யாரோ என்னென்னமோ செய்து விட்டு போயிருப்பாங்க. உங்களுக்கு யார் என்னன்னே தெரியாது, அவர்கள் மூலமாக கூட நீங்க பிரச்சனைகளை சந்தித்திருப்பீங்க. இந்த மாதிரி முன்பின் தெரியாத நபர்களிடமிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாகவே இந்த 2024வது வருடத்துல இந்த 11 மாதங்களையிலும் நீங்க சந்தித்திருப்பீங்க. ஆனா இறுதி மாதமான இந்த மாதம் உங்களுடைய நிம்மதிக்கும் சந்தோஷத்திற்கும் ஆரம்பமாக இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 15ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் உஷாரா இருங்க. இந்த இடைப்பட்ட இந்த 20 நாட்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். இந்த காலத்துல நீங்க எந்த அளவுக்கு உஷாரா இருக்கீங்களோ பிறக்க இருக்கக்கூடிய ஆண்டுல உங்களுக்கு அதற்குண்டான பலன்களும் அனுகூலங்களும் கிடைக்க பெறுவீங்க. அதற்குண்டான பயன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க பெறும். அதாவது பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்வதற்கான ஒரு வழியாக இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த காலத்துல ரொம்ப உஷாரா இருங்க, எச்சரிக்கையாக செயல்பட பாருங்க, ரொம்ப சிந்திங்க. ஒரு முறைக்கு பல முறையில 1000 முறை கூட யோசிச்சு ஒரு முடிவை எடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. பொறுமையை கையாள்வதும் நிதானத்தோடு செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த 20 நாட்களுக்கு நீங்க எவ்வாறு உங்களுடைய வாழ்க்கையை பொறுமையாகவோ நிதானத்தோடோ சிந்தித்து பல முறை யோசிச்சு ஒரு முடிவை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சுமூகமாக நடத்தி செல்கிறீர்களோ இதற்கு உண்டான பலன்களும் அனுகூலங்களும் உங்களுக்கு எதிர்வரக்கூடிய காலத்துல காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல நீங்க கோபப்பட்டோ நிதானத்தை இழந்தோ அலட்சியமாகவோ அவசரமாகவோ ஏதாவது செய்ய போக அது பிரச்சனையை ஏற்படுத்த அது உங்களுக்கு எதிர்காலம் வரைக்கும் நீடிக்க செய்யும். எதிர்காலத்திலையும் அது உங்களுக்கு பிரச்சனையாகவே தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனையை வராமல் தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிறத பத்தின யோசனையில இருக்க பாருங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. யார்கிட்டயுமே வாக்குவாதம் அப்படின்னு செய்யாதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சுபமாக அமைவதோடு மட்டும் இல்லாம எதிர்வரக்கூடிய காலமும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது. யாரை பத்தியும் புறம் பேச வேண்டாம், யாரை பற்றியும் யாரிடமும் அவதூறாக பேச வேண்டாம். அவங்க இப்படி இவங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எதை பத்தியும் நீங்க சொல்லாதீங்க. உங்க வேலையை நீங்க சரியா பாருங்க. அதுதான் உங்களுக்கான நல்லதை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்க நுழைக்கிறீங்க, அடுத்தவர்கள் குடும்ப விஷயத்துலையோ தனிப்பட்ட விஷயத்துலையோ நீங்கள் மூக்க நுழைச்சி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலையும் வியாபாரமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மந்தமாகத்தான் இருக்கும். அதில் எந்த ஒரு விஷயத்தையும் புதுசாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் விரிவுபடுத்துறது இல்லை புது யுத்திகளை கையாளுறது அதெல்லாம் வேண்டாம். தற்போதைக்கு வேண்டாம், இந்த 20 நாட்களுக்கு வேண்டாம். அதற்கான சிந்தனை ஆலோசனைகளில் ஈடுபடுங்க, திட்டமிடுங்க. அடுத்த மாதத்தில் நீங்கள் அதை செயல்முறைப்படுத்தலாம். அது உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறுங்க. இந்த காலத்தில் மேலும் சிறப்பு மிகு காலமாக அமையப்பெற நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது சால சிறந்தது. தினமும் அனுமன் வழிபாடை செய்து வருவது மிக மிக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது.